நன்னானா.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட செம்பவள கால்கள் நாட்டி நன்றாய் சிறந்த தங்க வளைகள் பூட்டி அம்மன் கம்மாள பொன்மானி நீரவி எங்கும் மேலே வெற்றிலை கொடி பரவி.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட பருத்தகுமில்லாணி வைத்து வள்ளி பாதம் வைக்கோரேணி செய்து அங்கே பொருத்தமுள்ள காவன் கோர்த்து வள்ளி பொங்கம் உடன் காவல் செய்தார்.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட ஏணிதனில் பாதம் வைத்து வள்ளி ஏழை மானம் தேராமல் அங்கு நீதி முறை தவறாமல் கிளி நித்தங்காதீர் கொய்யாமல்.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட ஏணிதனில் பாதம் வைத்து வள்ளி ஏழை மானம் தேராமல் அங்கு நீதி முறை தவறாமல் கிளி நித்தங்காதீர் கொய்யாமல்.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட திக்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள். அங்கே பக்குவமாய் பரண் மீது வள்ளி பாவை நங்கை கூறமாது.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட தன்னன்னானே நன்னா தன்னம் தானே நன்னன்னானா. தன்னன்னானே நானே நன்னா தன்னம் தானே நன்னன்னானா.
செய்தார் தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
அட தங்கத்தினால் கவன்கள் செய்து வள்ளி தாம்பூலத்தால் குண்டுருட்டி அட தாமிரத்தால் குண்டுருட்டி அவள் ஆலோலம் என்று சொன்னார்.
தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னானா. தன்னம் தானே நானே நன்னம் தன்னம் தானே நன்னே நன்னன்னானா.
தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னன்னானா. தன்னன்னானே நானே நன்னா நன்னம் தான நன்னே நன்னானா.
தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தானே நன்னே நன்னாம்.
தாந்தாய் தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையந்தையத்தோம் தை.
தகதிக்குதோம் திகிதிக்குதோம் தாதா தைய தையத்தோம் தை.
இப்போ வந்து வள்ளிக்காக அண்ணன்மார்கள் பரணம் வச்சு கொடுத்துட்டாங்க பாட்டில், சரிங்களா? இப்போ அடுத்தது நாரதர் வர்றாரு இல்லைங்களா? நாரதர் வந்து அங்கே வள்ளி கிளி முடிக்கிறத பார்த்துட்டு வள்ளிக்கிட்ட பேசுகிறார். அம்மாடி யாரும்மா நீ அப்படின்னு. உங்கள் காட்டில் வந்து நீங்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க, வந்து யாருன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? என்ன சொல்வீங்க? நீங்கள் சொல்லுங்க, என்ன சொல்வீங்க?
பேரை சொல்லுவோம்.
பேரை சொல்வீங்க, ஊரை சொல்வீங்க, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுத்துருவீங்க. இந்த அக்கா காட்டில் இருந்தாங்கன்னா போய் கேளுங்களா, கொடுத்துருவாங்க.
அண்ணா அந்த ஒட்டுற டேப் இருந்தா எடுத்துட்டு வாங்கண்ணா.
நம்மளுடைய காட்டில் இருக்கிறோம், முகம் தெரியாத ஒரு நபர் வந்து நீ யாருன்னு கேட்டா என்ன கேட்பீங்க? நீ யாரா, நீ எங்க காட்டுக்குள்ள வந்து என்னையவே கேள்வி கேட்கிற? கேட்க மாட்டீங்க. இதெல்லாம் அந்தந்த காட்டில் போய் கேட்டா தான் உண்மையான முகங்கள் வெளியே வருங்கெல்லாம் நடிக்கிறாங்க. ஆமாப்பா. இப்போ வள்ளியை காட்டில் வள்ளிக்கிட்ட வந்து நாரதர் கேட்குறார், யாரம்மா இங்கே வந்து காட்டில் தனியாக என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. என்னுடைய குறவர் குல வழக்கப்படி திணைப்புலத்தை பாதுகாக்கிறதுக்கு நான் பெண் குழந்தை தான் வரணும், அதனால நான் வந்திருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறா. நீங்கள் யார் என்னன்னு கேட்டு அவர் நாரதர்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் சொல்லிட்டு உடனே வந்து நாரதர் சொல்றார், வள்ளியுடைய அழகை பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அப்படி ஒரு அழகுங்க, நம்மள மாதிரி. அப்படிப்பட்ட அழகை பார்த்த உடனே நாரதருக்கு வந்து முடிச்சு போடுறார். முருகப்பெருமானையும் வள்ளியையும் கணக்கு போட்டு முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் இது சரியா இருக்கும்னு சொல்லி, நான் உனக்காக ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நமக்காக பேசினா நல்லா இருக்கும்னு நிறைய பசங்க ஏங்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு நாரதர் நம்ம வாழ்க்கையில் வரணும். இப்போ நாரதர் வந்து சொல்றார் வள்ளிக்கிட்ட, உனக்காக ஒரு பையனை பார்த்துருக்கம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. அப்ப வள்ளி சொல்றா, என்னுடைய தாய் தந்தை யாரை கரம் நீட்டுகிறார்களோ அவர்களுக்கே என் கழுத்தை நீட்டுவேன். வள்ளி ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்னு நாரதரை துரத்துறான். நாரதர் வேற வழியே இல்லாம அந்த இடத்துல சபதம் போட்டு போறார். நான் நினைச்ச பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா என்னுடைய பெயர் நாரத முனிவரும் அல்ல, நான் அணிந்திருப்பது முப்பரி நூலும் அல்லன்னு சொல்லி அந்த இடத்துல சபதம் போட்டு அங்கிருந்து புறப்படுறார். புறப்பட்டு இந்த மாதிரி விஷயமெல்லாம் பிள்ளைகிட்ட சொன்னா வேலை நடக்காதுன்னு சொல்லி பையன்கிட்ட சொல்றதுக்கு போறார். பையன் யாருங்க? சம்மந்தப்பட்டது ரெண்டு பேர், ஒன்று மாப்பிள்ளை ஒன்று பொண்ணு. பொண்ணு முடியாதுன்றுச்சு. பையன் முருகபெருமான். முருகபெருமான்கிட்ட போய் முதலில் வாழ்த்தி வணங்குறார். வாழ்த்தி வணங்கும் பாடல் தற்பொழுது. தாம் செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா, நன்னானே நானே நன்னே நான்னா, நன்னந்தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஏய் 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 தாம் செய்தார் அன்னே நன்னே நானே நன்னே நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னி நானாம்.
ஏ ஏ ஆவடி ராந்தையர் சொல்லி மாலை மீதில் வாழும் செல்லா உன்னை தோர்த்தரித்தன் சுப்பிரமணிய பாலா வாசந்தொகை மயில் மீதிலேறி வானுயர வந்திருக்கும் ஐயா முருகையா.
தாம் செய்தார் அன்னி நன்னி நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னம் தானா அன்னி நானி நன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னி நானாம்.
ஆவடே ஆவடே ஆவடே. ராந்தையர் சுற்றாச்சல வையாவேரி குளம்மா அதன் சுற்றளவும் 10,000 மூலம்மா அதை சுத்தி வந்து குளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தந்திடுவார் கோடு ஐயன் கோடு.
தாம் செய்தார் தன்னி நன்னி நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னி நானாம்.
ஆவடே ஆமா ஆவடே. ராந்தையர் தமிழச்சீனு பாடுறது யாரு?
அப்படி
அங்கே தாரணினு வேறு சொல்லும் பாரு.
ஆமா.
அங்க வள்ளியர் சொல் சீமையிலே வள்ளி கொண்ட தேவிய தங்கேலு என்ன ஜோறு.
சபாஸ். தாம் செய்தார் தன்னி நன்னி நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னி நானாம்.
ஆவடே ஆமா ஆவடே. ராந்தையர் பண்ணாங்கு பாடுறது யாரு?
ஆ
அங்கே பார்ப்போட்டும் மன்னன் இங்கே பாரு.
அப்படி
அங்கே வளைய கோட்டை சீமையிலே ஆனூரம்மன் பக்தன் இங்கே பாரு என்ன ஜோறு.
தாம் செய்தார் தன்னி நன்னி நானி நன்னி நானா தன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னி நானாம்.
அவரே ஆமா அவரே. ராந்தையர் சுத்து சுத்து புளியம்மரஞ்சோங்கு அங்கே இடையினிலே மாரியம்மன் கோயில் அங்க நீராடி நீர் குளித்த நில வண்ண வெட்டும் வெட்டு கோயில் அடுகும்பு.
ஆமா அப்படி ஆமா
தாம் செய்தார் தன்னி நன்னி நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னம் தானா நீ நானி நன்னம் தானா நீ நானி நன்னி நானாம் தன்னி நானாம்.
அவரே ஆமா அவரே. ராந்தைய கொக்கரக்க வெள்ளனகோவ அங்க கொத்துமையில் போக தாட அங்க கடல் ஓரத்திலே அது சிவன் தன் மகனும் வருவான் அருள் தருவான்.
தாம் செய்த தன்னே நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானம் தானா நீ நானே நீ நானா தனி நானா.
அவரே ஒரு அவரே ராம்பையர் பழனி பட்டண கரை வேது அங்க பார்க்க பார்க்க அழகான ஜோது அங்க பங்கான பெரிய நாகை அம்மனோட வாசலிலே பாரு என்ன ஜோறு.
தாம் செய்த தன்னே நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானம் தானா நீ நானே நீ நானா தனி நானா.
அவரே ஆமா அவரே ராம்பையர் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அங்க பழனி மலை என்று வீடு சென்று அங்க பள்ளியிலே தலைமுழுகும் பழனி மலை யானை பாரு என்ன ஜோறு.
தாம் செய்த தன்னே நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானம் தானா நீ நானே நீ நானா தனி நானா.
அவரே அவரே ராந்தையர் அலைகள் சிறந்த சுப்பிரமணியா அவர் ஆனந்தம் கொண்ட மட்டையாண்டு அவரை கல்யாணம் செய்வதில்லை என்ன குற்றம் நேர்ந்திடும் வல்லே மனக்கரத்தை.
தாம் செய்தார் அண்ணன் நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானம் தானா நீ நானே நீ நானா தனி நானா.
அவரே ஆமா அவரே ராந்தையார்
தாம் செய்த தன்னன் நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானே நீ நானா தன்னம் தானா நீ நானம் தானா நீ நானே நீ நானா தனி நானா.
அவரே ஆமா அவரே ராம்தாய்.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
இப்படியாக முதலில் முருகரை வாழ்த்தி வணங்கிவிட்டு வள்ளியுடைய படத்தை அழகா வரைஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தார். அப்ப வந்து முருகர்கிட்ட சொல்றார், முருகா, மூவுலகையும் சுற்றி வரும்போது ஒரு அழகான கானகத்தை பார்த்தேன். அங்க ஒரு கானக்குரல் ஓசை ஒன்று கேட்டது. யாருன்னு போய் பார்த்தா அழகான கிளி போன்ற பெண் ஒருத்தி காட்டுல கிளி முடுக்கிட்டு இருக்கா. அவ உனக்கே தகுந்த ஜோடி முருகா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஆண்மகனான முருகனுக்கு என்ன தோணும்? உடனே பார்க்கணும்னு தோணும் இல்லைங்களா? நீ மட்டும் பார்த்துட்டு வந்தீங்களே நாரதரே, நான் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே முருகர்கிட்ட அவர் சொல்றார், இதோ உங்களுக்காக சித்திர படம் வரைஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை காட்டுறார். 10 விரல் அழகும் பைங்கொடியால் தன்னழகும் முத்து போல் பல்லழகும் மோதிரக்கை தன்னழகும் முந்தி சுனை அழகும் உடுக்கையவ இடுப்பழகும் தையல் வெளி இடைய அழகும் தண்ட சீலம்பழகும் ஆரணங்கு வள்ளி கூந்தல் 6 10 4 மூலம் சித்திர படத்தில் உள்ள சேயிலையால் தன்னழகை பார்த்து மிக நாரதரும் பாங்காக தான் எழுதி கழுகு மலைக்கு நேராய் கடிதுமே நாரதரும் சிந்தினை பூணத்தில் உள்ள ரத்தின குயிலை கண்டு சித்திரப்படம் எடுத்து வந்தேன் சுவாமி, சித்திரப்படம் எடுத்து வந்தேன். அப்படி அழகா வள்ளியுடைய அழகை வர்ணிச்சு படத்தை காட்டுறார். கூந்தலெல்லாம் 6 அடி நீளமா நம்ம பின்னாடி வச்சுக்கலாம், நம்ம கூந்தலெல்லாம் சின்னது. அப்படி வள்ளியுடைய அழகை அழகா வர்ணிச்சு காட்டின உடனே முருகர் அது வரைக்கும் நல்லா இருந்தாருங்க. அந்த படத்தை பார்த்த உடனே, ஆஹா, படத்தில் கண்ட பசங்கிலேயே உன்னை நான் எப்ப நேர்ல பார்ப்பேன், உன் ஆசை கொண்டு நான் ஊரையே மறந்து விட்டேன், பெண்ணாசை கொண்டு நான் பைத்தியம் பிடிச்சு அலைகிறேன்னு. இப்ப யாரு புலம்புறது? முருகரையே புலம்ப வச்சுட்டாருங்க இந்த நாரதர். இப்படி ஒரு நாரதர் நம்ம வாழ்க்கையில வரல இல்லைங்களா? அப்படி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணை உடனடியாக நான் பார்த்தாகணும் நாரதரே, என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே நாரதர் சொல்றார், முருகா பார்க்கலாம், இப்படியே போனா நம்ம பார்க்க முடியாது, நம்ம மாறு வேடத்துல போகலாம் அப்படிங்கிறார். என்ன வேடத்துல போகலான்னு கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றார், ஆறுமா முகமும் மாற்றி அழகுள்ள மயிலும் மாற்றி வில்லம்பு கையிலேந்தி வேடனாக நீர் வந்தால் அந்த பெண்ணை காணலாம். அப்போ உடனே என்ன வேடனா தானே வரணும், கொரியர் பாயா வர சொன்னாலும் வர, கேஸ்காரனா வர சொன்னாலும் வர, எப்படி வர சொன்னாலும் நான் வர தயார். உடனே முருகர் வேடனாக உருவெடுத்து புறப்படுறாங்க. ரெண்டு பேரும் போய் வள்ளிக்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. வள்ளியுடைய விவரங்களை எல்லாம் முருகர் சேகரிக்கும் விதமாக நிறைய வார்த்தைகளை போட்டு பேசுறார். அப்படி பேசும் ஒரு சில வார்த்தைகளை கேட்போம். ஜோடி முன்னாடி திரும்புங்க, ஃபர்ஸ்ட் லைன் பின்னாடி திரும்புங்க, ஃபர்ஸ்ட் லைன் பின்னாடி. செய்தார் தன்னானே நானே தான் நன்னே நானே தான் நன்னே நானே நன்னா, ஓர் தன்னானே தான் நன்னே நானே நன்னா.
அடே செய்தார் அண்ணா நீ நானே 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 நன்னாம் ஓர் அண்ணா நானே நானே நன்னாம்.
அடமங்கையின் செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே, ஓ வானத்து கிளி எங்கும் பறந்தோடவே.
அடே செய்தார் அண்ணா நீ நானே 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 நன்னாம் ஓர் அண்ணானே நானே நானே நன்னாம்.
அப்படியே அட கோணாத வார்த்தையை வீணாக மெல்லியாள் முன்னில்லாதே.
அடே.
அடவேடுவா மெல்லியாள் முன்னில்லாதே.
செய்த தன்னா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னா ஒரு நீ நான் நீ நானி நன்னா.
அப்படியே அடிமானே மரகதமே மல்லிகை பூச்செண்பகமே தேனே இளங்கோயிலே எனதன்னமே தேடியே வந்தேன் உன்னை.
அடே. செய்தார் தன்னா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு நீ நான் நீ நானி நன்னாம்.
அப்படியே அடி முத்தான மூக்குத்தி மோகன அலங்காரி முத்தம் தருவாயடி இந்த வனத்தில் சுத்தி விளையாடலாம்.
அடே. செய்தார் அண்ணா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நான் நீ நானி நன்னாம்.
அப்படியே அட தண்டு முண்டும் பேசாதே சண்டாளா உன் சிரசு துண்டாய் வீழுகுமடா.
அடே.
என் அண்ணர் வந்தால் துண்டாய் வீழுகுமடா.
செய்தார் அண்ணா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நீ நான் நீ நானி நன்னாம்.
அப்படியே அழகாங்க எங்கருப்பு கால கத்தரி பூரவிக காரி கண்டா மயக்குதடி. அடி அம்மணி கண்ண சுழட்டுதடி.
செய்தார் அண்ணா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நீ நான் நீ நானி நன்னாம்.
அயட போட்டு சரட்டுக்கும் கோண கேராப்புக்கும் கோதை நான் மயங்கேனடா.
அடே.
அட வேடுவா கோதை நான் மயங்கேனடா.
செய்தார் தன்னா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நீ நான் நீ நானி நன்னாம்.
ஹே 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 ஹே. அட வானத்துல மீன் அழகா மழை பேஞ்சா பயிர் அழகா கொண்டையில தாளம்பூவா அடி பொட்ட புள்ள குலுங்கு தடி ஓ அழகு.
செய்தார் தன்னா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நீ நான் நீ நானி நன்னாம்.
ஹே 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 ஹே. அடி எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விட்டாலும் கிட்டாதோ இக்காணியே. அட வேடுவா கிட்டாதோ இக்காணியே.
செய்தார் தன்னா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நீ நான் நீ நானி நன்னாம்.
ஹே ஹே ஹே. அடி கட்டாயம் உன்னை நான் விட்டு விடுவதில்லை சத்தியம் செய்து தாரேன் மதுரை மீனம்மாள் கோவிலிலே.
அடே. செய்தார் அண்ணா நீ நானா நீ நான் நீ நானா நீ நான் நீ நானி நன்னாம் ஒரு அண்ணா நீ நான் நீ நானி நன்னாம்.
ஹே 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 ஹே. போடு தன்னானே நானே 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 நன்னா.
அடே.
ஒரு தன்னானே தானே நானே நன்னா.
செய்தார் நன்னே நானே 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 நன்னாம். ஒரு நன்னே நானே நானே நன்னாம்.
தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா
தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தோம் தை.
கவனிச்சிங்களான்னு தெரியல, ரொம்ப அளவுக்கு மீறி முருகர் பேசினதுனால வள்ளி என்ன சொல்றா? தண்டு முண்டும் பேசாதே சண்டாளா, உன் சரசு துண்டாய் விழுகும்.
அது மேல
என் அண்ணன்மார்கள் 7 பேர் இருக்காங்க. எப்பவுமே பிள்ளைங்க இதைத்தானே சொல்லி மிரட்டும். டேய் எங்கள் அண்ணன் வந்தானா தோலை உரிச்சிருவான்டா, மரியாதையை ஓடி போயிரு, இப்படித்தான் விரட்டுவாங்க. வள்ளியும் அதே மாதிரி விரட்டுறான். அப்பவும் அவர் போகவே மாட்டேங்கிறார். இப்போ வள்ளியுடைய விவரங்களை எல்லாம் சேகரிக்கிறார். என்ன ஊர், என்ன பேர், எதுக்கு வந்திருக்கிறா, அம்மா அப்பா எல்லாம் யாரு அப்படின்னு இப்போ விசாரிக்கிறார் பாருங்க.
செய்தார் தனன்னே நன்னே நானே நானன்னா தன்னே நானே நானன்னா தன்னந்தானே நானே நன்னே நானே நானன்னா.
செய்தார் தனன்னே நன்னன் நானே நானன்னா தன்னன் நானே நானன்னா தன்னன் நானே நானே நன்னே நானே நானன்னா.
அடி கவனறிந்து அலஞ்சொல்லுங்கணமானே அழகண.